ஏன் சுபி ஒரு மாதிரி இருக்கா? ஒன்றும் இல்லை சோபி, நார்மலாக தான் இருக்கேன். காரில் வரல, அது ஒரு மாதிரி இருக்குது, அதனால தான் அப்படி இருக்கேன். போய் சொல்லாத, எங்கள் மாமியார் உன்னை ஏசினதை நினச்சி தானே வருத்தப்படுற. அது எப்பவும் தானே ஏசுறாங்க, எப்போமா புதுசாக ஏசுறாங்க. இப்போ இவங்க அம்மா திட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மாமியார் ஏன் என்னைய ஒய்யாமல் திட்டுதுன்னே தெரில. அது ஒன்றைய மட்டும் இல்லை, எல்லாத்தையும் திட்ட தான் செய்யும். அதுக்கு வந்து பணக்காரர்களாக இருந்தாங்கன்னா அவங்க காலில் கூட விழுந்துடும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸாக இருந்துன்னு வச்சுக்கேன், இப்படி தான் ஏசிக்கிட்டே இருக்கும். சோபி, நான் ஒன்று கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்கிடாதானே? நீ கேட்டு நான் என்ன தப்பாக நினைக்க போகிறேன் கேளு. நீ எப்படி உங்கள் மாமியார் கூட இருக்கா? ம், நல்லா கேட்டப்போ முத அது என்கிட்ட எப்படி இருந்து சமாளிக்குன்னு கேளு. உங்கள் மாமியார் எப்படி வறுத்து எடுக்கப்போ உங்ககிட்ட இந்த நிலை தானே நிற்கும். ஆ, நிற்கும் நிற்கும், நல்லா நிற்கும். அது முத என்கிட்ட பேசவே முடியாது, என்னை பார்த்ததே ஓட தான் செய்யும். இப்படி சொவி இப்படி இருக்கேன், எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாயேன். பின்ன உன்னைய மாதிரி அமைதியாக இருந்தேன்னு வச்சுக்கேன், எல்லாரும் தலையில் ஏறி மசாலா அரைச்சிட்டு போயிடுவாங்க. நானும் முத வந்த பஸ்ஸில் என்னமோ அமைதியாக தான் இருந்தேன். இவங்க படத்தில் பாட்டுக்கு நம்ம அமைதியாகவே இருக்கக்கூடாது, பதிலுக்கு பதில் அடி கொடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். 2 நாள் தான் ஏற்றி ஏற்றி பேசினா தன்னால் அமைதியாக அடங்கிட்டேன். எப்பா, எனக்கெல்லாம் உன் அளவுக்கு தைரியம் கிடையாதுப்பா. உங்கள் மாமியார்லாம் எங்கள் மாமியார் மாதிரி கிடையாதுவே. அது வந்து எங்கள் மாமியார் இருக்கிற வரைக்கும் தான் அந்த ஆட்டம் ஆடும். நீ வீட்டில் போய் பாரு, அது உங்ககிட்ட நல்லா தான் பேசும். எங்கள் மாமியார் இருந்தோன்னே தான் அது ஏற்றி ஏற்றி விடுதுல, அதனால் அப்படி நடிக்குது. சும்மா இரு, பக்கத்தில் சின்ன இருக்காங்க, அவங்க காதில் கேட்டுற போது. அவங்களாம் அவங்க அக்கா மாதிரி கிடையாது, ரொம்ப நல்லவங்க. ரெண்டு பேரும் என்ன தனியாக குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க, என்னையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்களா. ஏத்தே, கொசு கொசெல்லாம் பேசலை, உங்கள் மைனியை பற்றி தான் கேட்டுட்டு இருந்தாங்க. ஓ, மாமியாரை எப்படி சமாளிக்கேன்னு, வேற ஒன்றும் இல்லை. நல்ல கேள்வி தான் கேட்டிருக்கேன். என் மைனி தான் உன் ஃப்ரெண்டுகிட்ட பட்டு படாத பாடு படுறாங்க போ.
சித்தி.
ம்.
சித்தி, கொஞ்சம் கார் ஓட்டான்.
ஏம்ல நீ ஓட்டின?
கையிலாம வலிக்கு சித்தி, நீ கொஞ்சம் ஓட்டா, நான் அந்த சைடு வந்து உட்கார்றேன்.
அப்படிலாம் இந்த சைடில் உட்கார முடியாது, வேணா பின்னாடி போய் உட்காரு, நான் ஓட்டுறேன்.
ஏன் சித்தி இப்படி பண்றா? பின்னாடினா இறங்கி போகணும்ல, இதுனா இப்படி நான் உண்டு உட்காந்துக்கலாம்ல. ஏன் சித்தி வா ஏன்.
சித்தி, அண்ணன் எதுக்கு பிளான் பண்ணுறான்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆமாம் ஆமாம், எனக்கும் தெரியுது. நீ உன் பொண்டாட்டி பக்கத்தில் உட்காருன்னு ஆசைப்படுறேன்னு சொல்லு, வேணா தாரேன். இப்படி ஜாடமாடியெல்லாம் கேட்டால் தரமாட்டேன்.
ஆமா.
ம், இதை முதல்ல கேட்கறதுக்கு என்ன?
எக்ஸ்கியூஸ் மீ தங்கச்சி மேடம், கொஞ்சம் இங்கிட்டு வரலாமே.
அப்பெல்லாம் வரக்கூடாது, அவங்க அம்மா கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும்.
நீ போய் சித்திக்கு ஹெல்ப் பண்ணு, ரோட்ல எப்படி போகணும் எப்படி வரணும்னு போ.
சித்திக்கு நல்ல டிரைவிங் தெரியும், அதனால என் ஹெல்ப் அவங்களுக்கு தேவைப்படாது.
நீ ஸ்ருதிக்கு மேலே இருப்ப போல.
<laughs> போங்க போங்க, போய் உட்காருங்க. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வைத்தறிச்சல் இனி சும்மா விடாது. ஏவே, அப்படிலாம் இல்லை. தெரியும்டி தெரியும், நீ என்னைய மனசுக்குள்ளே யாசிக்கிட்டு தான் இருப்பேன்னு. இன்னும் 5 நிமிஷத்தில் வீடு வந்துடும், அதுக்குள்ளே அண்ணனுக்கு ஆசையாக வரேன்.
சித்தி கொஞ்சம் மெல்ல போ, ஒரு 10ல் போனால் காணோம். ரோடு குண்டு குழியுமா இருக்கு பத்தியா? என்ன லுக்கு, நீ வேணா உங்க வீட்டுக்காரோட வந்திருக்கலாம்ல.
இல்லை, என் நேரம். ம், ஒருத்தி கூப்பிட்டான்னு துணைக்கு வந்தேன்ல, என் நேரம்.
சுபி, எங்க அத்தை சொன்னது எதையும் மனசுல வச்சுக்கிடாதானே.
பரவாயில்லங்க, சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க.
யாரோ இவன் யாரோ இவன் என் பூக்களின் வேரோ இவன்.
வாக்கா, வாமா. ஏக்கா வா, வீட்டுக்குள்ளே போவோம். பரவாயில்ல, இங்கேயே உட்காரோம். எதுக்கு அவசரமாக வர சொன்னேன்? எத்தே, நான் சுபியை பார்த்துட்டு வரேன். ஏம்மா கவிதா? என்னத்தே? சுபி வீட்டில் இல்லைம்மா. வீட்டில் இல்லையா? எங்கே போயிருக்கா? ஃப்ரெண்ட் யாரையும் பார்க்க போயிருக்கலாம். ஃப்ரெண்டெல்லாம் பார்க்க போகலாமா, கல்யாணத்துக்கு பட்டு எடுக்காங்களாம், அதனால சுபியை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஓ சரி சரி. ஏக்கா உட்காருக்கா, எல்லாம் வீட்டுக்குள்ளே போவோமா? நம்ம வீடு தானே, இங்கேயே உட்காருவோம். பரவாயில்லையே, பிள்ளைய பட்டு எடுக்கலாம் கூட்டிட்டு போயிருக்காங்க. நம்ம சுபியை ரொம்ப பிடிச்சிட்டா அவங்களுக்கு. அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, அந்த பொம்பளைகளுக்கு பிடிக்கவே இல்லை. அப்போ எப்படி கூட்டிகிட்டு போனால்வ? அந்த ஆளுக்கு முந்தானாத்தே வந்துச்சுக்கா. வந்து நீங்கள் 50 பவுன் கண்டிப்பாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் பட்டெடுக்க போவேன், உங்கள் பிள்ளையெல்லாம் விடாதீங்க, என் மாமா வந்து கூட்டாலும் என் பிள்ளைய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் போனாள்வே. விடாதுன்னு சொன்னாள்வளா? அப்போ யார்கிட்டயும் கூட்டு போனா? மருமக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்கக்கா. இவளுக்கு எப்படி அதுக்கு சமைச்சாங்க? அதான் தெரியல, அந்த பிள்ளை கடையில் போய் என்ன பாடுபடுதுன்னே தெரியல. இவங்க எங்கே சமைச்சாங்க? மாப்பிள்ளை தான் கூப்பிட வந்திருக்காங்க. இங்கே பக்கத்தில் உள்ளவங்கள உங்கள் அம்மா தான் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்களா. இவங்க வேனுக்குன்னே வீம்புக்குன்னு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. பிறகு என்ன டீ உனக்கு மருமக நல்ல குணமாக இருக்காங்களா? அப்படிலாம் ஒன்றும் விட்டுற மாட்டாங்க. கடையில் ஏசினாலும் இவங்க சும்மா விடுவாங்களா? அதானாக்கா எனக்கு பயமாகவே இருக்குது. சும்மாவே சுபியை கண்டா இவங்களுக்கு பிடிக்காது. இதில் வேறு மருமக வேறு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்களா, பின்ன எப்படி பிடிக்கும்? இந்த வெறுப்பெல்லாம் அவட்ட தான் காமிப்பாளுங்க. அப்படியே காமிச்சாலும் மருமக என்ன சும்மாவா இருப்பாங்க? நல்லா பார்த்துக்கிடுவாங்க, நீ கவலைப்படாத. கடையில் போய் ஃபோன் எதுவும் போட்டாலா? ஃபோனை கொண்டு போலக்கா, வச்சுட்டு போயிட்டா. காலையிலேயே போனாங்க, இன்னும் ஆளை காணோம். எனக்கு பயமாகவே இருக்குது, பக்கு பக்குன்னு இருக்குது, பிள்ளை என்ன பாடுபட்டு இருக்கோன்னு. மைனியூ, என்ன மைனி பயந்துட்டீங்களா? எருமை எருமை பின்னாடி வந்து எப்படி பயங்காட்டுற? ஒரு நிமிஷத்தில் ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமால. பிள்ளை நல்லா சிரிச்ச முகத்தோட தான் வந்திருக்கா. நீ எதுவும் கேட்டுக்கிடாத, அவளா சொல்லட்டு. சரிக்கா. மைனியா எப்போ வந்திய? நீ சரியான ஆள் தாண்டே. நாங்கள் வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, நீ நல்லா சரி இருக்க, நல்லா உறுத்திட்டு வந்திருக்க. ஆமாம் மைனி. பெரியம்மா எப்படி இருக்கீங்க பெரியம்மா? நல்லா இருக்கம்மா. ஏ அப்பா, என் பிள்ளை தாவணியில் என்ன அழகா இருக்கு. எதுக்கு எல்லாரும் வெளியே உட்காந்துருக்கீங்க? வாங்க உள்ளே போவோம். அதெல்லாம் இருக்கட்டு, மாப்பிள்ளெல்லாம் நல்லா பேசினாரா? போங்க பெரியம்மா, வெக்கத்தை வரேன். கவிதாம்மா, கொஞ்சம் கடையில் போய் அவட்ட என்ன நடந்துச்சு அது நடந்துச்சு எல்லாரும் எப்படி பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் போய் கேட்டுட்டு வாயேன். ஆ சரித்த. வாக்கா, நம்மளும் என்ன சொல்கிறான்னு போய் கேட்போம். நம்ம போனோன்னு வச்சுக்கேன், அவன் வெக்கப்பட்டுட்டு எதுவுமே சொல்ல மாட்டா. கவிதாட்டனா எல்லாம் சொல்லுவா. கவிதா வந்தானே கேட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் இதில் உட்காரு. ஏக்கா எப்போ வந்த? அப்போதே வந்துட்டோமா. ஜாலியாக இருந்திருப்பல்லவே மச்சானெல்லாம் பார்த்து. ஆமாம்மா, ரொம்ப ஜாலியாக இருந்தேன். ஏப்பா அவ்வளோ தூரம் இருக்க எனக்கு எதுவும் வாங்கிட்டு வரலையா? அவங்க வீட்டு வாசல் முன்னாடியே கொண்டு இறக்கி விட்டு போயிட்டாங்களே, நான் என்னத்தை வாங்கிட்டு வரேன்? ட்ரெஸ் எடுக்கும் போது வெளியே போய் எனக்கு ஏதாட்டும் வாங்கிட்டு வந்தானவே. சரியான நாள் தான், நீ மட்டும் நல்லா தின்னுட்டு வந்திருப்பலாம். தம்பி, காரில் வந்து ரொம்ப தலை வலிக்குமா, ஒரு மாதிரி தலை பாரமாகவே இருக்குது. கொஞ்ச நேரம் போய் எனக்கு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துட்டு பேசுகிறேன். பாத்தியாவே, அங்கே ஒரு நாள் ட்ரெஸ் எடுக்க அவங்க கூட போனதுக்கு நீ இப்படி மாறிட்ட. இனிய போங்க, இன்னும் அங்கெல்லாம் போயிட்டானே நீ என் கூட எப்படி பேசுவா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைல்ல, தலை ரொம்ப கிறக்கமாக இருக்குது, பேச முடியல. சரியான ஆள் தான்ப்பா நீ. ம் என்ன அக்கா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க? மைனி நீங்கள் எப்போ வந்திய? நான் வந்து 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. நீ இவ்வளோ நேரம் எங்கே இருந்த? வீட்டில் தான் இருந்த மைனி. வீட்டில் யார் இருக்கா யார் வந்திருக்கான்லாம் பார்க்கறதே கிடையாதுண்ணே. இல்லை மைனி, ஃபோன் பார்த்துட்டு இருந்தேன்னா அதான் வெளியே வரல. சரி சரி போ போ. அவட்ட என்ன சண்டை போட்டுட்டு இருக்கா? அவளே இப்போ தான் டயர்டாக வந்திருக்கா. அவள் இப்போவே ஒழுங்காக பேச மாட்டேக்கா. இன்னும் கல்யாணம்லாம் முடிச்சு போயிட்டா எங்கே என் கூட பேசுவா? ஏ தம்பி, ஏன் இல்லை இப்படி பேசுகிற? போன இடத்துல யாரோ எதுவும் சொன்னாங்களாமோ நீ? அப்படிலாம் இல்லை மைனி. ஏன் அப்போ இவ்வளோ சோகமாக இருக்க? ஏதோ மனசில் ஏதோ பயமாக இருக்குது. அங்கே எதுவும் நடக்காமல் நீலாம் இப்படி சொல்ல மாட்டே. சொல்லு, மைனிட்டு சொல்ல மாட்டியா? சரி, சொல்ல விருப்பலைன்னா சொல்லாத மைனி, போகிறேன். மைனி சொல்லு, நான் என்ன ஒரு மைனி மாதிரியே அவன்கிட்ட இருக்கேன், ஃப்ரெண்டு மாதிரி தானே இருக்கேன், என்ன வேணாலும் சொல்லு. எஸ், அவங்களோட அத்தை இருக்காங்களே, அவங்கள நினச்சா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இவங்க அம்மா கூட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அவங்க தான் ஏற்றி ஏற்றி விட்டு ஒவ்வொன்றா சொல்கிறாங்க. எனக்கு பயமாக இருக்குது. அவங்க அத்தை என்னெல்லாம் பண்ணாங்க தெரியுமா மைனி, இப்படிலாம் பண்ணுறாங்க. எனக்கு அழுகழுகையாக வந்துட்டு என்ன பண்ணனே தெரியல. ஆ, அவள் பெரிய பணக்காரினா அவள் மட்டும் தான் விலை கூடன செலவு கொடுப்பாளோ? எங்கள் பிச்சைக்காரி மாதிரி தான் எப்போ பார்த்தாலும் ஜாலியாக கொடுத்துட்டாளேரா. அவள் ஒன்றும் சொல்லாம இருக்கு. சும்மாவா விட்டா நீனு 4 கேள்வி கேட்க வேண்டியதானே? நான் என்னத்தை கேட்க மைனி. இதில் ஸ்ருதி வேற நல்லா இருக்கியான்னு கேட்க மூஞ்சி ஒரு திருப்பு திருப்பிட்டு போயிட்டா. அவள் வேற கோவத்தில் இருக்கா. ஆமாம், அவள் பெரிய ஆள், கோவத்தில் இருந்தால் அதை பாட்டுக்கு இருந்துட்டு போகிறான். இன்னும் கொஞ்சம் நல்லா அவள் கல்யாணம் முடிச்சு போயிடுவா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பேன். சரி வா, இதுக்கெல்லாம் கவலைப்பட்டால் முடியுமா? இன்னும் எவ்வளோ பார்க்க வேண்டியிருக்கு. போக போக எல்லாம் சரியாயிரும். வா, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரோம். பாருக்கா பிள்ளையே என்னென்னலாம் பாடுபடுத்தியிருக்கான்னு. போக போக எல்லாம் சரியாயிரும், கவலைப்படாத. சுபியோட நல்ல மனசுக்கு நல்லா இருப்பாள். ஆமாத்தே. சரிக்கா, நாளைக்கு சுபிக்கு நகை எடுக்க போலான்னு இருக்கோம். நீங்களும் வாரீங்களா கொஞ்சம்? என்ன வாரியன்னு கேட்டுட்டா கண்டிப்பாக நாங்களாம் வரோம். நாளைக்கு காலையில் போவோம், சரியா? சரிக்கா. சரி தே, போயிட்டு வரோண்ணே. சரிம்மா, கவலைப்படாமல் இரு, நாளைக்கு வரோம் சரியா? பிள்ளைகிட்ட கொஞ்சம் ஆசவாசமாக பேசி இரு. சரிக்கா, பார்த்து போயிட்டு வாண்ணே.